India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore. To book, log on to nana nani homes dot in or call nine zero four three seven four zero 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 zero.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
உலகின் அதிநவீன போர் ஹெலிகாப்டர்களில் சக்தி வாய்ந்தது A H six four E என்னும் அப்பாச்சி ராணுவ ஹெலிகாப்டர். இதை அமெரிக்காவின் போயிங் நிறுவனம் தயாரிக்கிறது. நம் ராணுவத்துக்காக இந்த போர் விமானங்களை வாங்க இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அமெரிக்காவுடன் இந்தியா ஒப்பந்தம் போட்டது. ஒப்பந்தப்படி சுமார் ஐயாயிரத்து இருநூறு கோடி ரூபாயில் ஆறு அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை இந்தியாவுக்கு அமெரிக்கா தர வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு துவக்கத்தில் இவை இந்தியாவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதற்காக ராணுவத்தில் சிறப்பு படையை இந்தியா உருவாக்கியது. ஆனால் எதிர்பார்த்த தேதியில் போர் ஹெலிகாப்டர்கள் வரவில்லை. பின்னர் கடந்த ஆண்டு மே, ஜூன் மாதங்களில் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தொழில்நுட்ப காரணங்களால் டிசம்பர் மாதத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டது. இப்போது ஒரு வழியாக இன்னும் இரண்டு நாட்களில் அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் இந்தியாவுக்கு வர இருப்பது உறுதியாகியுள்ளது. முதல் கட்டமாக மூன்று ஹெலிகாப்டர்கள் செவ்வாய்க்கிழமை வருகின்றன. அடுத்த மூன்று ஹெலிகாப்டர்கள் செப்டம்பர் மாதம் வர இருக்கின்றன. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து வெடித்த இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிறகு அப்பாச்சி ஹெலிகாப்டர் இந்தியா வருவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த ரக போர் ஹெலிகாப்டர் நம்மிடம் இருபத்தி இரண்டு இருக்கின்றன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பதினான்காயிரம் கோடி ரூபாயில் போட்ட ஒப்பந்தப்படி இவற்றை வாங்கினோம். இருபத்தி இரண்டு ஹெலிகாப்டர்களும் நம் விமானப்படையில் சேர்க்கப்பட்டன. இப்போது வாங்கும் ஆறு ஹெலிகாப்டர்களும் இராணுவத்தில் சேர்க்கப்பட உள்ளன. அப்பாச்சி போர் ஹெலிகாப்டர் மிகவும் சக்தி வாய்ந்தது. அமெரிக்கா, இந்தியா, பிரிட்டன், இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளின் விமானப்படையில் இவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. அப்பாச்சி இரட்டை என்ஜின் போர் ஹெலிகாப்டர் ஆகும். மணிக்கு இருநூற்றி எண்பத்து ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடியது. ஒரே நிமிடத்தில் இரண்டாயிரத்து எண்ணூறு அடி உயரம் மேல் நோக்கி எகிரக்கூடியது. எதிரி நாடுகளை பந்தாடும் வகையில் குண்டுகள், ஏவுகணைகளை துல்லியமாக வீசக்கூடியது. அதிக அளவில் ஆயுதங்களை சுமந்து செல்லும் சக்தி உண்டு. ஹெலிகாப்டரில் இருக்கும் ராட்சத துப்பாக்கியை வைத்து ஒரே நிமிடத்தில் நூற்று இருபத்தி எட்டு இலக்குகளை தாக்க முடியும். ஹெலிகாப்டரில் இருக்கும் லேசர் தொழில்நுட்பம் துல்லிய தாக்குதலுக்கு கை கொடுக்கிறது. இரவு நேரத்திலும் அப்பாச்சி ஹெலிகாப்டரால் குண்டு வீச முடியும். எல்லா கால நிலைகளிலும் சண்டை செய்யும் சக்தி இதற்கு உண்டு. எனவேதான் இந்திய பாதுகாப்பு படையில் மேலும் ஆறு அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் சேர இருப்பது நம் எதிரிகளை அச்சத்தில் மூழ்கடித்துள்ளது.